திராவிட இயக்கத்தினுடைய அரசியலில் மிக பெரும் புரட்சிகளுக்கெல்லாம் வித்திட்ட பகுதி பொன்னி நதிக்கரை என்று சொல்லக்கூடிய திருச்சிராப்பள்ளி. இன்னும் சொல்லப்போனால் தேர்தலிலே முதன் முதலாக போட்டியிடலாமா என்கின்ற கருத்தாக்கத்தை ஆய்வுக்கு விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்களின் பொது கருத்தை கேட்டு அறிந்ததே பேரறிஞர் அண்ணா திருச்சியில தான். வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு, தலைவரானதுக்கு பிறகு 90% வெற்றிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போது கூட 22 தொகுதியில 13 தொகுதி பாராளுமன்றத்தில் திமுக தான் ஜெயிச்சது.
ம். திமுக. ஆமா.
ஆக எடப்பாடியின் ஆட்சி காலத்தில் கூட வெற்றியை தொடங்கிவிட்டார். நீங்க 2010-11 பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் விவகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக மிக பெரும் குற்றச்சாட்டாக மாறியது. அப்ப மின்வெட்டு இருந்தது. ஆற்காட்டு அமைச்சர் வந்து மின்வெட்டு தான் ஒரு திமுகவின் பலவீனத்துக்கு ஒரு காரணமாயிருமோனே வருத்தப்பட்டாங்க. ஸ்பெக்ட்ரம் என்ற ஒரு மிக பெரும் அவதூறு திமுகவின் மீது புகட்டப்பட்டது. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு இருக்கான்னு உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டுறேன்.
ம்.
இந்த ஆட்சியின் மீது ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. இருந்திருந்தா 6 மாதத்துக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 ஜெயிக்க முடியும். சூர்யா நடித்த ஒரு படத்தில் ஒரு மனநோயாளி மாதிரி நடிச்சிருப்பாரு.
ம். ம்.
அதில் நிறைய கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சுவர் பூரா ஒட்டி வைப்பார்.
ம். ம்.
அது மூலம் இன்றைக்கு எடப்பாடி தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, எதிர்கட்சிகள் தினத்தந்தி பேப்பர், தினமலர் பேப்பர், தினகரனில் வரக்கூடிய செய்திகளை எல்லாம் அங்கே செயின் கொடுத்து இங்கே கொலை என்கிற செய்திகள்லாம் வெட்டி வெட்டி ஒட்டி வச்சுக்கிட்டு இதுதான் திமுகவுக்கு எதிர்ப்பு என்று வந்து நிற்கிறாங்க.
ம்.
கொலைகளையும் கொள்ளைகளையும் ஊக்குவிக்குமா ஒரு அரசு? அதெல்லாம் கிடையாது. இவர்களுக்கு ஆட்சி நிர்வாகத்தின் மீது குறை சொல்ல முடியாத இவர்கள் பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசுங்க, நாட்டின் சட்டம் ஒழுங்கு எங்கே சார் கெட்டு போயிருக்கு?
ம். ம். ம்.
மனசாட்சி தொட்டு சொல்லுவோம்.
ம்.
இங்க என்ன பொள்ளாச்சி சம்பவம் நடந்ததா? சம்பவம் உங்க கிட்ட நடந்தால் கூட தீர்ப்பு திமுக ஆட்சியில் வந்தது. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அப்பாவும் பையனையும் அடித்தே கொன்னார்களே, சாத்தான்குளம் சம்பவம் அப்படி எதுவும் நடந்தது. மூலதன செலவுகளை எல்லாம் கடன் என்கின்ற பேரிலே அவதூறு செய்வது மிக நியாயமற்றது. அப்படி பார்த்தா இந்திய அரசாங்கம் வாங்கியிருக்க கடன்லாம் என்ன சொல்லி எத்தனை லட்சம் கோடி கடன்?
200 லட்சம் கோடி என்று.
அப்புறம் அப்ப கடனாளி ஆக்கிட்டான்னு மோடியை சொல்லலாமா?
ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா சில மாநிலங்கள் மேற்கு வங்கத்தில் ஜெயிக்கணும், பீகார்ல ஜெயிக்கணும், தமிழ்நாட்டில் ஏதாவது கால் ஊன்ற வழி இருக்கான்னு பார்க்கணுன்றக்காக வரி குறைப்பு என்று சொன்னால் இந்த தேர்தல் முடிந்தவுடனே நீ கூட்ட மாட்டேன்னு என்ன?
ம்.
ஆக வந்து என்னை பொறுத்தவரையும் தமிழக அரசாங்கத்தை மத்திய அரசாங்கத்தால் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால்தான் இவங்க ஆளுநர்களை வச்சு, ஆலயங்களை வச்சு, அவதூறுகளை வைத்து, மதவாதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்தி புரியுதாங்களுக்கு.
ம்.
போன தேர்தலில் என்ன பண்ணாங்க? காங்கிரஸ்காரங்க வந்து திமுகவை என்னைக்குமே நன்றியோடு நினைப்பாங்க. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். காந்தியும் நேருவும் அமைச்சராக இருப்பது திமுக அமைச்சர்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு குழுவினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய மருது அழகுராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வரக்கூடிய 8ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மாநில மாநாடு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி மாநகரிலே கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பங்கு கொள்ளும் விதத்தில் அந்த மாநாடு என்பது நடத்தப்பட இருக்கிறது. அநேகமாக அது தேர்தலை மையப்படுத்தி அந்த தேர்தலுக்கான அந்த ஒரு பிரச்சாரத்தினுடைய அச்சாரமாக அந்த மாநாடு அமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு பொது தேர்தலின் போதும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அந்த நடந்த அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக அந்த மாநாடு வந்து நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டினுடைய அம்சங்கள் என்னென்ன, எப்படி மக்கள் மத்தியில போக போகுது திராவிட முன்னேற்ற கழகம்?
திராவிட இயக்கத்தினுடைய அரசியலில் மிக பெரும் புரட்சிகளுக்கெல்லாம் வித்திட்ட பகுதி பொன்னி நதிக்கரை என்று சொல்லக்கூடிய திருச்சிராப்பள்ளி. இன்னும் சொல்லப்போனால் தேர்தலிலே முதன் முதலாக போட்டியிடலாமா என்கின்ற கருத்தாக்கத்தை ஆய்வுக்கு விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்களின் பொது கருத்தை கேட்டு அறிந்ததே பேரறிஞர் அண்ணா திருச்சியில தான். திருச்சியில் கைகூடக்கூடிய எதுவும் அது மிக பெரும் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பது வழக்கமாக இருக்கக்கூடிய வரலாறு.
ம். ம்.
அதனால தேர்தலுக்கு முன்பு என்பதை விட திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே தேர்தலுக்கு தயாராக இருக்கிறது. அதுவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்த தேர்தல்கள் அனைத்திலும் அவர் வென்றிருக்கிறார்.
ஆர்கே நகர்ல டெபாசிட் போனீங்க சார்.
இல்லை, நான் சொல்றது பொது தேர்தல்கள்.
ம்.
நீங்க அது விதிவிலக்கு. ஒரு தேர்தல்ன்றது ஒரு ஒட்டுமொத்த தேர்தலையும் ஒரு கட்சி வென்று கொண்டே போவது என்பது பெரிய சிரமம் தான்.
ம். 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 நாங்குநேரி விக்கிரவாண்டிலையும் தோல்வி அடைஞ்சீங்க.
அதான் சொல்றேன், அது வந்து அதிமுகவின் ஆட்சி காலத்தில்.
ம். இல்ல, நீங்க குறிப்பிட்டது ஆரம்பத்தில் குறிப்பிட்டது திரு மு.க.
நான் இல்லை, அது சொல்றேன்.
ஸ்டாலின் அவர்கள் தலைவரானது பிறகு. ம்.
இல்லை, அதான் இவர் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு, தலைவரானதுக்கு பிறகு 90% வெற்றி தான்.
ம். ம். ம்.
அப்ப எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போது கூட 22 தொகுதியில 13 தொகுதி பாராளுமன்றத்தில் திமுக தான் ஜெயிச்சது.
ம். திமுக. ஆமா.
ஆக எடப்பாடியின் ஆட்சி காலத்தில் கூட வெற்றியை இவர் தொடங்கிவிட்டார். ஆக அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகளை தோரணம் கட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு பொற்காலத்தை உருவாக்கி இருக்கிறார் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த பொற்காலத்திற்கு புகு விழாவாக இந்த மாட்சிமை மிக்க ஆட்சியினுடைய நீட்சியாக 2026 இருக்க போகிறது. அதற்கு ஒரு பெரிய வெற்றியை முன்மொழியும் ஒரு உற்சாக பிரகடனங்கள் எல்லாம் திருச்சியிலே ஒலிக்கும்.
ம்.
அது தொண்டர்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.
ம். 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 ம்.
7வது முறையாக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைவதற்கு அந்த மாநில மாநாடு மிக பெரும் ஒரு தோரண வாயிலாக அமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம். ம். இப்போ 3 அணிகள், திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான அணியாக இருக்கிறது. ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறது. அந்த கட்சி தொடர்ந்து பல கேம்பெயினை வந்து எடுத்துட்டு போறாங்க மக்கள் மத்தியில. உங்களுடன் ஸ்டாலின், இது மாதிரி பல திட்டங்கள் நம்ம பார்க்கிறோம். எஸ்ஐஆருக்கு கூட ரொம்ப துரிதமா செயல்பட்டாங்க என்றெல்லாம் பலராலும் நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
இப்போ ஆன்டி இன்கம்பன்சி அறுவடை பண்ணக்கூடிய இடத்துல அஇஅதிமுக பாஜக கூட்டணி, அது ஒரு பக்கம் நீங்க சொல்வது போல பொருந்தா கூட்டணியாக இரண்டாவது அணி, மூன்றாவது திரு விஜய் அவர்களுடைய அந்த வருகை, திரு சீமான் நான்காவது அணி, அவரும் 8.2% வாக்கு வச்சிருக்கிறாரு. இந்த தேர்தல் என்பது எப்படிப்பட்ட தேர்தலாக இருக்க போகிறது என்பதாக நீங்க பாக்குறீங்க?
ஆன்டி இன்கம்பன்சின்றது எப்பவுமே ஒரு ஆட்சியினுடைய நிறைவு காலத்தில் உச்சத்தில் இருக்கும். இப்போ 91, 96ல் அன்றைய முதலமைச்சர் அம்மாவுக்கு எதிராக மிக பெரும் அலை அடித்தது. பிரச்சாரங்களுக்கே அமைச்சர்கள் போக முடியாத நிலை. அன்றைக்கு நாவலரெல்லாம் பல இடங்களில் தேர்தல் கூட்டங்களில் பெரிய கலவரச் சூழல் உருவாக்கப்பட்டது.
ஓ!
கூட்டத்தில் கூட புரட்சி அவங்க அன்னைக்கு அம்மாவே தோத்தாங்க, பர்கூர்ல தோத்தாங்க, சுகவனத்தில்.
பர்கூர்ல. ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆன்டி இன்கம்பன்சி நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதற்கு பிறகு அதே மாதிரி நீங்கள் 2010 11 பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் விவகாரத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிக பெரும் குற்றச்சாட்டாக மாறியது.
ம்.
அப்போ மின்வெட்டு இருந்தது. ஆற்காட்டு அமைச்சர் வந்து மின்வெட்டு தான் ஒரு திமுகவின் பலவீனத்துக்கு ஒரு காரணமாயிருமோனே வருத்தப்பட்டாங்க. ஸ்பெக்ட்ரம்ன்ற ஒரு மிக பெரும் அவதூறு திமுகவின் மீது போட்டப்பட்டது. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு இருக்கான்னு உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டுறேன்.
ம்.
இந்த ஆட்சியின் மீது ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. இருந்திருந்தா 6 மாதத்துக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 ஜெயிக்க முடியுமா?
அது எதிர்க்கட்சியினுடைய பிளவு என்ற காரணங்கள் கூறப்படுகிறது.
இப்போ இல்லை, இப்போ இல்லை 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 நான் சொல்றேன்.
ஆனா பிரதான எதிர்க்கட்சிகள் என்ன முன்வைக்கிறாங்க? சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, பட்டியலினத்தவர்கள் எதிரான வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான அத்துமீறல்கள், இப்படி போட்ட சம்பவங்கள் எல்லாம் வந்து களத்துல வந்து நிச்சயமா தேர்தலில் எதிரொலிக்கும்.
இப்போ இல்லை இருங்க,
திராவிட முன்னேற்ற கழகம் வேணால் 21ல நம்ம ஜெயிச்சது போல 26லயும் நம்ம ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு கனவு இருக்கலாம். ஆனா 5 வருஷம் நீங்க ஆன்டி கவர் சம்பாதிச்சுட்டு போறீங்க தேர்தலுக்கு.
இல்லை எதிர்கட்சிகள் 40ல் ஜெயிச்ச மாதிரி இந்த தேர்தலையும் இவங்களே ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க அதைத்தான் சொல்லுவாங்க.
ம்.
பயங்கரமாக இங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை. இந்த படத்தில் சூர்யா நடித்த ஒரு படத்தில் ஒரு மனநோயாளி மாதிரி நடிச்சிருப்பாரு.
ம். ம்.
அதில் நிறைய கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சுவர் பூரா ஒட்டி வைப்பார்.
ம். ம்.
அது மூலம் இன்றைக்கு எடப்பாடி தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, எதிர்கட்சிகள் தினத்தந்தி பேப்பர், தினமலர் பேப்பர், தினகரனில் வரக்கூடிய செய்திகளை எல்லாம் அங்கே செயின் திருட்டு, இங்கே கொலை என்கிற செய்திகள்லாம் வெட்டி வெட்டி ஒட்டி வச்சுக்கிட்டு இதுதான் திமுக எதிர்ப்பு என்று நினைக்கிறார்.
ம். ம்.
8 கோடி தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு பரந்த மாநிலத்தில் அங்கும் இங்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை
ஆனா ஆளுமைகளினுடைய படுகொலை என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடப்பது என்பது வழக்கமாக இருக்கிறது.
அது அப்படி எடுத்துக்க கூடாது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை உதாரணத்துக்கு நான் எடுத்துக்காட்ட முடியும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை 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 அப்படி நம்ம எடுத்து நீங்கள் அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்ததெல்லாம் நம்ம சொல்லலாமா?
பழனி பாபா அவர்களுடைய படுகொலை உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் நடந்தது. ம்.
ராமஜெயம் வழக்கு இப்போ நடந்தது.
ப்ளீஸ். ம். ராமஜெயம் தான்.
இருங்க, இல்லை இல்லை நான் இன்னும் ராமஜெயம் வழக்கு எப்படி நடந்தது, அரசியல் படுகொலைகள் ஒரு ஆலடி அருணாவுடைய இது எப்படி நடந்தது, நிறைய நடந்தது.
எக்ஸம்ஷன் எல்லாம் ஒண்ணே ஒண்ணு சொல்றீங்க. ம். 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 ம்.
அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் கேட்குறேன், கொலைகளையும் கொள்ளைகளையும் ஊக்குவிக்குமா ஒரு அரசு? அதெல்லாம் கிடையாது. இவர்களுக்கு ஆட்சி நிர்வாகத்தின் மீது குறை சொல்ல முடியாத இவர்கள் பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசுங்க, நாட்டின் சட்டம் ஒழுங்கு எங்கே சார் கெட்டு போயிருக்கு?
ம். ம். ம்.
மனசாட்சி தொட்டு சொல்லுவோம்.
ம்.
இங்கே என்ன பொள்ளாச்சி சம்பவம் நடந்ததா? சம்பவம் உங்ககிட்ட நடந்தால் கூட தீர்ப்பு திமுக ஆட்சியில் வந்தது. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அப்பாவும் பையனையும் அடித்தே கொன்னார்களே, சாத்தான்குளம் சம்பவம் அப்படி எதுவும் நடந்ததா?
ஏன் அஜித் குமார் வந்து படுகொலை செய்யப்படலையா?
அப்படி நடந்தா கூட இல்லை, அப்படி நடந்தா கூட அதுக்கு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளை பாருங்க.
ம்.
வயிற்று வலியில செத்து போயிட்டாங்க, அங்கே நடந்தது விபத்து, இப்படி எல்லாம் திரையிட்டு மறைக்கும் சார்.
ம். இல்ல, சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் வீடியோ காட்சிகள் வந்து நமக்கு வந்து
இல்லை, நான் சொல்றேன், இல்லை, அதாவது குற்றங்கள் நடந்தால் கூட அதுக்கு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கையை நீங்க பாருங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் சட்டம் ஒழுங்குகளை சமரசம் செய்து கொள்ளவில்லை. இந்தியாவில் அவர் அமைதியான மாநிலமாக இருக்கிறார். பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று நடந்தால் அதை பிடிச்சிக்கிறது ஒண்ணு வேணாம் சார். பாலியல் குற்றங்களிலே புள்ளியில் இந்திய அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய தரவுகளில் முதலிடத்தில் இருப்பது உத்தரப்பிரதேசம் தான். தமிழகம் ரொம்ப அமைதியா இருக்கு சார். இன்னைக்கு விஜய் வந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடத்தினாரு. அந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட
நவாப் நவாப் ஆற்காடு நவாப்.
ஆற்காடு நவாப் என்ன பேசினாரு? இந்தியாவிலேயே தமிழகம் வந்து அமைதியான மாநிலம், பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க,
ம். இல்ல, இது விஜய் ஆமோதிப்பார். இது தமிழர்களுடைய உணர்வு அல்லவா அவர் வந்து பிரதிபலித்திருக்கிறார்.
இல்ல மகிழ்ச்சியா இருக்காங்க, மாநிலம் வளர்ச்சியோடு இருக்கிறது, தமிழ்நாடு சிறப்பா இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
இன்னைக்கு இந்தியாவின் இன்ன பிற மாநிலங்களில் இருக்கக்கூடியவர் கூட பிழைப்பு தேடி வேலை கேட்டு வந்து இங்கே சுபிட்சமா அமைதியா வாழக்கூடிய நிலை தமிழ்நாடு. தமிழகத்தை நீங்க என்ன சொல்ல முடியும்? இந்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மத்திய ரிசர்வ் வங்கி ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுகிறது. உற்பத்தி மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. இது யார் சார் சொல்லியிருக்கா?
ம். கடல்லையும் வந்து முதல் இடத்துல இருக்கு.
இல்ல, என்ன அதை சொல்றேன்.
அதையும் நம்ம சுட்டி காட்டுவோமே.
நிதி ஆயோக் யாருடைய இதுல இருக்கு?
ம். மத்திய அரசு தான்.
மத்திய அரசாங்கத்துடைய நிதித்துறையில இருக்கு. அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய அம்சத்தை நீங்க எடுத்து வச்சுங்க. 10-12 அம்சம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுல 8 அம்சங்கள்ல மாநில மத்திய இந்தியாவின் ஆவரேஜை விட தமிழ்நாட்டின் ஆவரேஜ் கூட டபுளா இருக்கு சார்.
ம். ம்.
இதெல்லாம் யார் சொல்லியிருக்கா? மத்திய அரசாங்கத்தில் நான் என்ன கேட்கிறேன், என்னை பகைவன், என்னை பகையாக நினைக்கக்கூடியவர்கள், என்னை ஒழிக்க வேண்டும் என்று ஆள் தேடுபவர்கள், அவர்கள் தந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நடக்கும், திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது. நீங்க என்ன சொல்ல முடியும்? அடுத்து நீங்க என்ன சொல்றீங்க? கடன். நான் சொல்லட்டுமா? ஒரு குடும்பம் முன்னேறுகிற போது கடன் பெறும். எங்க அப்பா என்னை படிக்க வைக்கிறதுக்கு பேங்க்ல லோன் வாங்குவார், ஊர்ல கடன் வாங்குவார். நான் படிக்க வைக்கப்படுவேன். என் படிப்பு என் குடும்பத்திற்கான மூலதன சொத்தாக மாறும். கடனை கட்டி பல கோடிகளை நான் சம்பாதிப்பேன். அதுபோல ஒரு மாநிலம் வளர்கிற போது அந்த மாநிலத்தின் வளர்ச்சிகளுக்காக வாங்கப்படுகிற கடன் என்பது அது மூலதன செலவே தவிர அது கடன் அல்ல.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? கடன் நான் கேட்கிறேன், கடன் அளவு இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஒரு நிர்ணயம் செய்திருக்கிறது. மத்திய ரிசர்வ் வங்கி ஒரு அளவீடு கொடுத்திருக்கிறது. அந்த அளவீட்டு எல்லைக்குள் தான் கடன் பெறப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பழைய கடன்கள் திருப்பி கொடுக்கிற வேலையை மிக அதிகமாக செய்து கொண்டிருப்பது இன்றைய ஆட்சியில் தான். அதனால கடன் என்பது பொய். அது ஒரு அப்படி கடன் பெற்றால் ஒரு மாநிலம் வேலை செய்கிறது என்று அர்த்தம்.
ம்.
கடன் பெறவில்லை என்று சொன்னால் மாநில அரசு எந்த வேலையும் செய்யவில்லை என்று அர்த்தம். மூலதன செலவுகளை எல்லாம் கடன் என்கின்ற பேரிலே அவதூறு செய்வது மிக நியாயமற்றது. அப்படி பார்த்தா இந்திய அரசாங்கம் வாங்கியிருக்க கடன் என்ன சொல்லுவீங்க? எத்தனை லட்சம் கோடி கடன்?
200 லட்சம் கோடி என்று.
அப்புறம் அப்ப கடனாளி ஆக்கிட்டான்னு மோடியை சொல்லலாமா?
ம். ம்.
வரியா போட்டாங்கல்ல. உலகத்திலேயே அதீதமான ஜிஎஸ்டியை வாங்கின நாடு இந்தியா தானே. எந்த நாட்டில் 27%, 30%
இல்ல ஸ்லாப்லாம் மாத்திட்டாங்க இப்போ. ம்.
இப்ப எப்ப மாத்தினாங்க? பீகார் தேர்தலை வச்சு மாத்தினாங்க.
ம்.
நான் கேட்கிறேன், இந்த ஒரு விளம்பரம் வரும், இப்பொழுது கூடுதல் கால்சியத்துடன் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தது.
ம். ம். ம்.
அதை பார்த்துட்டு எங்க ஊர்ல ஒரு ஆள் சொன்னான், அப்ப இவ்வளவு நாள் குறைச்சு போட்டு வச்சிருக்காங்க என்ன மாப்பிள்ள. அது மாதிரி நீ ஜிஎஸ்டி 27% வாங்கி எவ்வளவு சுரண்டுமோ அவ்வளவும் பண்ணிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா சில மாநிலங்கள் மேற்கு வங்கத்தில் ஜெயிக்கணும், பீகார்ல ஜெயிக்கணும், தமிழ்நாட்டில் ஏதாவது கால் ஊன்ற வழி இருக்கான்னு பார்க்கணுன்றக்காக வரி குறைப்பு என்று சொன்னால் இந்த தேர்தல் முடிந்தவுடனே நீ கூட்ட மாட்டேன்னு என்ன?
ம். ம்.
ஆக வந்து என்னை பொறுத்தவரையும் தமிழக அரசாங்கத்தை மத்திய அரசாங்கத்தால் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால்தான் இவங்க ஆளுநர்களை வச்சு, ஆலயங்களை வச்சு, அவதூறுகளை வைத்து, மதவாதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்தி, புரியுதா?
ம்.
போன தேர்தலில் என்ன பண்ணாங்க? சாதி அடிப்படையில ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வேலை பண்ணாங்க. தலைவர்கள் எல்லாம் பிடிச்சு சாதி தலைவர்களாக மாத்தினாங்க.
எப்படி சார் இப்ப ஆராசா அவர்கள் திருமாவளவன் அவர்களை வந்து சாதி தலைவர்களோடு ஒப்பிட்டு வந்து பேசினார் அந்த மாதிரியா?
இல்ல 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 அந்த மாதிரி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்கான இயக்கம் என்பதற்கு இந்தியாவுக்கே சாட்சி சொன்ன கட்சி.
ம். ம். எப்படி கலைஞர் அவர்கள் வன்னியரசு அவர்களிடம் கூறியது போல நீங்க எல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியா?
என்னது? இல்ல, அப்படி சொல்லிக்க மாட்டாரு.
இல்ல வன்னியரசு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு தனியார் தொலைக்காட்சியில்.
ரெண்டு அல்ல, அவர் அல்ல என்னங்க சொல்லப்பட்ட கலைஞர் இல்லாத காலத்தில் சொல்வது என்பது
இல்ல கலைஞர் வாழக்கூடிய சமகாலத்திலேயே அவர் குறிப்பிட்டார்.
இல்ல இல்ல. என்ன சொல்றேன்னு கேட்டா அதுக்கு கலைஞர் வந்து மறுப்பே சொல்லலை. என்ன காரணம்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது மறுப்பதற்கு கூட உண்மையற்ற செய்தி என்று அவர் நினைத்திருக்கிறார்.
ம்.
ஒன்றும் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ராஜாவே சொன்னாரு, நான் தான் நீலகிரிக்கு போக வேண்டும் என்று கேட்டு அந்த பெரம்பலூர் தொகுதியிலிருந்து நான் நீலகிரிக்கு சென்றேன் என்று அவரே சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதை விட்டுருங்க. சோசியல் இன்ஜினியரிங் இந்த போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மிக பாஜக லாபகமாக செய்தது என்பதற்கு நான் ஒன்று சொல்றேன். தேனியில் இருந்த ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்துக்கு போக சொன்னாங்க. ஏன்னா அங்கே மறவர்கள் இங்கே இருக்காங்க, அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி.
இங்க தினகரன்
கள்ளர்கள், புறமலை கள்ளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால தேனி கவி நிலங்களை தினகரன் அனுப்புனாங்க.
தினகரன். ம்.
உடையார்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாரிவேந்தரையும், முதலியார்கள் கொடுத்த இடத்துக்கு சிஎஸ்சி சண்முகத்தையும், நாடார்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு பொன் ராதாகிருஷ்ணனையும், உங்களுக்கு யாதவர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு தேவநாதன் யாதவையும், இப்படி பார்த்தீங்கன்னா மதமாக கூப்பிட்டா மக்கள் இந்த கட்சிகள் அணி சேர்க்க முடியல, சாதியாக ஒன்று சேர்ப்போம் என்று ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை பண்ணாங்க.
ம். ம்.
ஆக எத்தனை சூழ்ச்சிகளை பாஜக செய்கிறது என்பதற்காக நான் சொல்கிறேன். இந்த கணக்கு திமுக இருக்காது. நீங்க சொன்னீங்களே, இன்னும் நான் ஒன்று பெருமையா ஒன்று சொல்றேன். காங்கிரஸ்காரங்க வந்து திமுகவை என்னைக்குமே நன்றியோடு நினைப்பாங்க. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். காந்தியும் நேருவும் அமைச்சராக இருப்பது திமுக அமைச்சரவையில் உண்டா இல்லையா?
ம். ம்.
காங்கிரஸ் கட்சியில் கூட காந்தியும் நேருவும் அமைச்சராக இருப்பதில்லை.
வேலூரில் ஒரு காந்தியும் திருச்சியில் ஒரு நேரும் ரெண்டு பேர் இருக்காங்க.
அமைச்சர் 2 அமைச்சர்கள் இருக்காங்க. காந்தி, நம்ம கே என் நேரு இருக்காரு.
காந்திக்கும் நேருக்கும் அமைச்சர்களை இடம் கொடுத்திருக்கும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
நம்பகமான அரசியல் இயக்கம், நம்பியவர்களை கைவிடாத அரசியல் இயக்கம், கூட்டணி கட்சிகளை மதிக்கின்ற இயக்கம்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நெறி சார்ந்த அரசியல், வளர்ச்சி சார்ந்த அரசியல், பக்குவமான அரசியல். அவர் எவ்வளவு பெரிய எந்த இஷ்யூஸை நீங்களே பாருங்க, போர்க்களங்களை எல்லாம் புன்னகையால் கடந்து போகிறார். ஆளுமை மிக்க ஒரு தலைவராக தன்னை உறுதி செய்திருக்கிறார். இவர் என்ன பண்ண முடியும்? கலைஞர் எங்க, இவர் எங்கன்னா, கலைஞருக்கு கூட ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப மிக அதிகமாக இருந்ததாக சொல்வார்கள். இன்னைக்கு அதையெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காரு. எதிர்க்கும் கட்சிகளே திரு ஸ்டாலின் அவர்களுடைய, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தை கண்டு.
ம். ம். இல்ல சார், இது 2 விஷயம் இருக்கு. ஒன்று ப்ரோ இன்கம்பன்சி இருக்கு எங்களுக்கு அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்லலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ தேசியத்தில் எடுத்துப்போம், பாஜக வர்சஸ் அதர்ஸ். பாஜகவுக்கு நிகரான ஒரு எதிர்கட்சி இல்லை, வலுவான எதிர்கட்சி இல்லை, காங்கிரஸ் சிதைந்து போய் இருக்கிறது. அதனாலதான் மோடிக்கு எதிர்ப்புலாம் இல்லைன்னுலாம் இல்லை, அவர் 36% வாக்கு வாங்கியிருந்தாலும் மீதி 64% பேர் எதிராக தானே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் ஒண்ணு இருக்கு.
ஆனால் பாஜக எதிர்த்தான ஆன்டி இன்கம்பன்சியை தமிழ்நாட்டில் கட்டமைத்து அப்படி கட்டி எழுப்பியிருப்பது யார்?
ம்.
திமுக தானே.
திமுக.
எங்க நாடு முழுவதும் நீ ஜெயிச்சாலும் இந்தியாவில் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைன்ற நிலையை யார் உருவாக்குனா?
ம்.
ஆக அதை சரியா ஒன்று பார்த்தீங்க, பிஜேபிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியையும் கரெக்டாக உருவாக்கி, திமுக ஆட்சிக்கு எதிரான ப்ரோ இன்கம்பன்சியும் அதிகமாக உருவாக்கி, அரசியலை மிக மதிநுட்பத்தோடு முன்னெடுத்து போகக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அரசியலை மக்கள் விரும்புகிறார்கள், நேசிக்கிறார்கள். ஒரு தந்தையின் ஸ்தானத்தை அவரை பார்க்கிறார்கள்.
ம்.
இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக எந்த விதமான குழப்பமும் இல்லை சார். நீங்க பாத்தீங்கன்னா நடக்கிறதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
உடஞ்சு போன அதிமுக பாஜக, பாஜகவோடு கூட்டணி அதிமுக ஏற்பட்டு கூட்டு அமைத்து விட்டாலே எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி 100% உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றுதான் அர்த்தம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்ற ஒரு தாரக மந்திரத்தை தொடர்ந்து முழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த முழக்கத்துடன் தான் 2 தினங்களுக்கு முன்னதாக நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் கூறி மார்ச் 8ஆம் தேதி அந்த நடக்கக்கூடிய அந்த மாநாட்டையும் அறிவிப்பு செய்திருந்தார். கூட்டணி கட்சிகள் பலர் நம்மை பிடிக்காதவர்கள் கூறுவார்கள், பல கருத்துக்களை பொதுவில் முன்வைப்பார்கள், அதுக்கு நாம் இரையாகிவிடக்கூடாது என்பதெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார். அந்த வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு எதை மனதில் வைத்து இந்த கருத்தை அவர் கூறுகிறார்? அப்படி களத்தில் எதிரொலிக்குமா? நிறைவான கருத்து.
2021 திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் வந்தார். அப்பொழுது வச்ச கோஷம் என்ன?
ம்.
2021 சொன்ன கோஷம் வெற்றி பெற்றதா? அதற்கு பிறகு உள்ளாட்சிகளும் திராவிட மாடலின் நல்லாட்சி என்று சொன்னார்கள், அதிலும் ஜெயிச்சாங்களா?
ம்.
12 மாநகராட்சிகளும் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள், ஜெயிச்சாங்களா? 40லும் வெல்வோம் என்று சொன்னார்கள், வெற்றி பெற்றாங்களா?
ம்.
இப்பொழுது நாடு வெற்றி இல்லை நாடு நமதே, அது நான் இங்கே வெற்றி பெற்று விட்டோம்.
நாடும் நமதே, 40 நமதே. ஆனா நாடு நமதா இல்லையா? ம். ம். ம்.
அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை வந்து இன்னைக்கு 100க்கு போயிருக்கிறதுல தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு 10 அவர்களுக்கு போயிருக்கு. ஆக எங்கே நாம் வெற்றி பெற்று விட்டோம். அடுத்து இப்ப என்ன சொல்றாங்க, 200 இலக்கு. இந்த இலக்கை மிக அழகாக தீர்மானித்து விட்டு அதற்கு உழைக்கின்ற கட்சி திமுக. சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்களே சொன்னீங்க எஸ்ஐஆர்ல எந்த கட்சியும் வேலை செய்யல, திமுக வேலை செய்யுது. நீங்க உங்க சொன்னீங்க, யாரை வேணா கேட்டு பாருங்க, திமுக தான் களத்தில் இருக்கும். திமுக தான் எந்த பிரச்சனைகளையும் நீங்க பாருங்க, களத்தில் நின்று உழைக்கிற கட்சி அதுதான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு மட்டும்தான் தேர்தல் மட்டும் காலங்களுக்கு மட்டுமல்ல, எக்காலத்திலுமே 4 கை 4 கால் இருக்கும், உழைப்பாங்க, ஓடுவாங்க. தேர்தலுக்கு மட்டும் முகம் காட்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
பூத்துல கமிட்டிகளோட ஆள் இல்லாத கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு தேர்தல் வந்தால் ரோட்டுக்கு வர்றாங்க. ஆனா திமுக அப்படி இருக்காது. எந்த நேரத்திலும் தேர்தல் என்று சொன்னால் ஆயத்தத்தோடு இருப்பார்கள். அதனால உழைப்பு இருக்கிறது. நெஞ்சு நிமிர்த்தி சொல்வதற்கு உயர்ந்த லட்சியங்களும் சாதனைகளும் வரிந்து கட்டியிருக்கிறது. குறை என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. குறை ஒன்று ரெண்டு சொல்லுவாங்க. நான் சொன்னது போல நெல்லுக்கும் உமியுண்டு, நீருக்கும் நுரையுண்டு, புள்ளிதழ் பூவிடும் முள்ளு என்று சொல்வார்கள். இதன் ஒரு ஒன்று ரெண்டு குறை இருக்கலாம். இந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக எதிர்காலம் வரும்.
ம்.
100% 200 தொகுதிக்கு மேலே ஜெயிப்பாங்க
200 தாண்டும் என்று ஒரு கணிப்பை சொல்லி.
நான் நம்புகிறேன். இப்ப இருக்கக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா அப்படியே 200 மேல போயிடும். எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சியும் திமுகவே தீர்மானிக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட நிலை தான் உருவாகும்.
ஓகே. ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களுடைய தெளிவான கருத்துக்களை எங்க நேயர்கள் மத்தியில பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
மிக்க நன்றி.